அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26:3, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஒரு தீர்க்க தரிசியினுடைய பார்வை, ஆண்டவரை குறித்தான ஒரு பார்வை, அவரை குறித்தான ஒரு விசுவாச அறிக்கை. ஆண்டவர் எப்படிப்பட்டவர், மனிதனிடத்துல அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்போ யார் யாரெல்லாம் ஆண்டவரை குறித்து, அவருடைய நாமத்தை குறித்து, அவருடைய வார்த்தையை குறித்து உறுதியான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த நபருக்கு கர்த்தர் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை தான் தீர்க்கதரிசியினுடைய பார்வை இப்படி வெளிப்படுத்துகிறது. என்ன அப்படின்னா, அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனசை உடைய அந்த மனுஷன் ஆண்டவரையே நம்பி இருக்கிறபடினால், கர்த்தருடைய நாமத்தை குறித்து, வார்த்தை குறித்து அவரையே நம்பி இருக்கிறபடினால அந்த மனுஷனை ஆண்டவர் என்ன செய்ய போறாராம்? பூரணமான சமாதானத்தோடு என்ன செய்கிறார்? அவனை காத்து கொள்வார் என்று இவர் விசுவாசிக்கிறார். ஆகவே இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலே நம்பிக்கை இருக்கும். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம், அவருக்கென்று வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாகிய நாம், அவருடைய நாமத்தின் மேல நாம் வைத்திருக்கிறதான அந்த பற்றுதல், அந்த விசுவாசம் நம்மை என்ன செய்யும் அப்படின்னா, எந்த காலகட்டங்களிலுமே அவரால சமாதானத்தோடு வழிநடத்தப்படுவோம். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அந்த சமாதானத்தை நான் கொடுக்கலைங்கிறார். அப்போ தேவன் கொடுக்கிற சமாதானம் அதாவது அளவிட முடியாது, விவரிக்க முடியாது. அப்படிப்பட்ட சமாதானத்தை கொடுக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். அப்போ இந்த சமாதானத்தை உலகத்தினுடைய கவலை, உலகத்தினுடைய தோல்வி, உலகத்தினுடைய வியாதி, உலகத்தினுடைய எந்த காரியமும் அவர் கொடுக்கிற சமாதானத்தை அழிக்க முடியாது, கெடுக்க முடியாது, எடுக்க முடியாது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய காரியங்கள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இருக்கணும்னா அவர் நமக்கு அந்த சமாதானத்தை கொடுத்து காத்து கொண்டாலே ஒழிய நம்மால் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ முடியாது. ஆகவே நாம் இன்னைக்கு என்ன முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா, அவருடைய நாமத்தின் மேல, அவருடைய வார்த்தையின் மேல விசுவாசம் உடையவர்களாய் அதையே உறுதியாக பிடித்து கொள்வோம். எந்த காலகட்டங்களிலும் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வார்த்தை என்னை தாங்கும், அவருடைய நாமம் என்னை பாதுகாக்கும், அவருடைய வல்லமை என்னை சூழ்ந்திருக்கும். ஆகவே எந்த சூழ்நிலையில் நான் வீழ்ந்து போக மாட்டேன் என்று அவரை குறித்து நானும் நீங்கள் வைக்கிற விசுவாசம் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் அவருடைய சமாதானத்தினால் ஆட்கொள்ளப்பட்டு இறுதி வரை ஆண்டவருடைய சமாதானத்துக்குள்ளாக நாம் வாழ்வோம். ஆகவே உலகத்தின் காரியங்கள் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு தேவனுடைய சமாதானம் நம்மை ஆளுகை செய்யும். தேவனுடைய சமாதானத்துக்குள்ள ஆயிரம் விதமான நன்மைகள் அடங்கி இருக்கிறது. ஆகவே அந்த சமாதானம், அந்த சந்தோஷத்தோடு இன்றைய நாளை நாம் தொடங்க போகிறோம். இந்த நாளும் நமக்கு வெற்றி நாளாக அமையட்டும். பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தினால அருமையான பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க, உங்க சத்தத்தை கேட்டுட்டு இருக்காங்க. ஆகவே உம்மை உறுதியாக பிடித்து கொண்ட, உம்மையே நம்பி இருக்கிற, உங்க நாமத்தின் மேல உறுதியாக இருக்கிற எங்கள் வாழ்விலே கர்த்தர் நீர் பூரணமான சமாதானத்தை கொடுத்து எங்களை காத்துக்கொள்ளக்கூடிய நல்ல தெய்வமாக இருக்கிறீர். இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்க அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்விலும் பூரண சமாதானம் வெளிப்பட்டு அவங்க இன்றைக்கு ஏறெடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் வெற்றி மேல வெற்றி அடைந்து விடுதலை வாழ்வு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான சமாதானத்தோடு ஆண்டவரே நீர் காத்துக் கொள்கிறீர். அதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.